ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போன இடம் தான் மருதமலை. தைப்பூச விரதம் இருக்கிறதுனால மருதமலை முருகரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் போன நேரம் கொஞ்சம் மதிய டைமாக இருக்கிறனால கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தது. கூட்டமும் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. பொது தரிசனமும் கூட்டமாக இருந்தது. 50 ரூபா டிக்கெட்டும் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் பொது தரிசனத்தில் இருந்து நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். என்னதான் இருந்தாலும் சாமியை வெயிட் பண்ணி பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். எடுத்தோடனே டக்குன்னு போய் முருகரை பார்த்துட்டோம்னால நல்லா சுவாரஸ்யமாக இருக்காது. நல்லா வேர்த்து அப்படியே விறுவிறுத்து போய் சாமியை பார்க்கும்போது அப்படியே ஒரு எனர்ஜி கிடைக்கும் பாருங்கள். அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காது. நாங்கள் பார்த்தோம் ராஜ அலங்காரத்தில் தான் பார்த்தோம். ரொம்ப அழகாக வைடூரியத்தில் அழகாரமாக சூப்பராக இருந்தார். பார்க்குறதுக்கே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஹாப்பி ஆகிடுச்சு. தைப்பூச விரதத்தப்போ இடையில நம்ம இந்த மாதிரி கோயிலுக்கு நம்மளால் முடிஞ்சது நம்ம வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நம்ம போகிற அளவுக்கு தூரத்தில் இருந்தாலும் நம்ம முருகரை கண்டிப்பாக போய் ஒரு நாள் கண்டிப்பாக பார்த்துடணும். நம்ம அந்த விரதம் முடிச்சிட்டோ இல்லை விரதத்துக்கு முன்னாடியோ நம்ம கண்டிப்பாக முருகரை போய் பார்க்குறது நல்லது. நல்ல பலனையும் தரும் நமக்கு. சரி, எங்கள் வீட்டு பக்கத்தில் மருதமலை முருகர் இருந்தார், நம்ம போய் பார்த்துட்டு வந்துட்டோம். மருதமலை முருகர்னாலே கெத்து தான், முருகர்னாலே கெத்து தான். அதில் மருதமலை முருகர்னால் ரொம்பவே கெத்து. ஹாப்பியாக இருந்தது. நல்லா பார்த்தாச்சு. ஹாப்பியாக சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.